Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. நடிகர் விஜய் கூட்டிய கூட்டத்தில் கடந்த செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி அன்று கரூரில் ஏற்பட்ட துயர சம்பவம். கரூரில் இதை போன்ற ஒரு துயர சம்பவம் நடப்பதற்கு முன்பாக இருந்தே, அதாவது விஜய் கட்சி தொடங்கிய நாள் முதல் அவர் கரூருக்கு செல்வதற்கு முன்பாக வரை நம்ம பதிவு செய்த காணொலியில் சொல்லியிருந்தோம். விஜயும் சரி, விஜயோட கட்சியும் சரி, விஜயும் சரி, விஜயோட கூட்டமும் சரி, நமது தமிழ்நாட்டிற்கு எதிரானது, எதிரான மனநிலை கொண்டது, அது மிகவும் ஆபத்தானது என்றும் கூட. காரணம், அந்த கூட்டம் கட்சி தொண்டர்கள் என்கின்ற மனநிலை கொண்ட கூட்டம் கிடையாது. அது ஒரு மோசமான காட்டுத்தனமான மாப் மென்டாலிட்டி கொண்ட கூட்டம். விஜய் நடத்திய ஒவ்வொரு இடத்தையும் எங்கேயுமே நடக்கல, கரூர்ல மட்டும் நடந்ததுன்ட்டு செந்தில் பாலாஜி மேலேயும் திமுக மேலேயும் முதல்வர் மேலேயும் பழிய தூக்கி போட்டாங்க இல்லைங்களா? நேற்றைய தினம் ஒரு தொகுப்பு பதிவு பண்ணியிருந்தோம். விஜய் நடத்திய 2 மாநாடு மற்றும் கூட்டிய ஆர்ப்பாட்ட கூட்டத்தில் என்னென்ன அட்டூழியம் நடந்தது என்பதை ஒரு தொகுப்பாக நேற்றைய தினம் பதிவு பண்ணியிருந்தோம். நண்பர்கள் யாராவது அந்த காணொலியை பார்க்கலன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோட லிங்க் கொடுக்குறோம். பார்க்காத நண்பர்கள் கண்டிப்பா பாருங்க. இத்தனைக்கும் அந்த தொகுப்பு வெறும் 2 மாநாடும் மற்றும் அந்த ஆர்ப்பாட்டத்தில் நடந்த அட்டூழியத்தை குறித்து மட்டுமே பதிவு பண்ணியிருந்தோம். பரப்புரை தொடங்கிய நாள் முதல் நாமக்கல்லுக்கு சென்ற நாள் வரைக்கும் வேண்டுமானால் இன்னொரு நாளைக்கு அதை ஒரு தொகுப்பாக பதிவு பண்ணலாம். இப்ப இந்த காணொலிக்குள்ள முதல்வர் பொய் சொல்றாரு. என்ன பொய்ங்க, அதைத்தான் பார்க்க போறோம். அதனுடன் சேர்த்து விஜய் கட்சி தமிழ்நாட்டிற்கு எவ்வளவு ஆபத்தானது என்கின்ற விஷயத்தையும் சேர்த்து இந்த காணொலிக்குள்ள பார்க்க போறோம். கரூர் வேலுச்சாமிபுரத்துல விஜய்க்கு அனுமதிக்கப்பட்ட நேரம் என்பது 3 மணி முதல் இரவு 10 மணி வரைக்கும். அதுதான் அவர்களுக்கு அதிகாரப்பூர்வமாக காவல்துறை அனுமதி வழங்கிய நேரம். ஆனால் விஜய் தரப்பு என்னன்னு அறிவிக்கிறாங்க, 12 மணிக்கு மக்கள் சந்திப்பு நடைபெறும் என்று. அதுதான் கிடையாது. விஜய் கரூர் வேலுச்சாமிபுரத்துக்கு மக்களை சந்திக்க 12 மணிக்கு வருவார், மக்கள் சந்திப்பு நடைபெறும் அப்படின்னு டிவிக்கே சொல்லவே இல்லை. முதல்வர் பொய் சொல்லியிருக்கார் அதிகாரப்பூர்வமாக சட்டப்பேரவையில் அப்படின்ற ஒரு விஷயத்தை கையில் எடுத்துக்கிறாங்க.
கூட்டம் நடத்த அனுமதி கோரி கொடுத்த கடிதத்தில் மாலை 3 மணி முதல் இரவு 10 மணி வரை என்று குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் செய்தியாளர் சந்திப்பு மற்றும் சமூக ஊடகங்களில் மதியம் 12 மணிக்கு கட்சித் தலைவர் கரூர் வருவதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் தெரிவித்திருந்தார். இதனால் கரூரில் காலை முதலே மக்கள் வர தொடங்கிவிட்டனர்.
விஜய் தாமதமாக வந்து விட்டார், விஜய் தாமதமாக வந்து விட்டார் அப்படின்ற ஒரு புரளியை வந்து மத்தவங்க தான் பண்றாங்கன்னு சொன்னா முதல்வர் அதிகாரப்பூர்வமாக சட்டப்பேரவையில பண்றாரு. இதைத்தான் நம்ம எடுத்து பேசணும். யாருமே பேச மாட்டாங்களே, அதான் நம்ம பேச உட்காந்துட்டோமே. யாருங்க உருட்டுறதுக்குன்னு ஒருத்தர் ஊருக்குள்ள இருக்காங்க இல்லைங்களா? முதல்ல 2 ஜென்மங்கள் சேர்ந்து உருட்டிருந்தாங்க. அப்படி 2 பேரும் சேர்ந்து உருட்டினா கம்மியா தான் உருட்ட முடியும். 2 பேரும் பிரிஞ்சு தனித்தனியா உருட்டும் போது அதிகமா உருட்ட முடியும்ட்டு 2 பேரும் தனித்தனியா உருட்டிட்டு இருக்காங்க இல்லைங்களா? அப்படி உருட்டுற 2 பேர்ல ஒருத்தர் உருட்டுறாரு பாருங்க. முதல்வர் அதிகாரப்பூர்வமாக சட்டப்பேரவையில பொய்யான தகவலை பதிவு பண்ணியிருக்காரு.
8:45க்கு நாமக்கல்ல வராருன்னு எங்கேயுமே மென்ஷன் ஆகல.
எங்கேயுமே போடல,
அதே மாதிரி கரூருக்கு 12 மணிக்கு வராருன்னு எங்கேயும் போடல.
எங்கேயுமே போடல.
ஆர்கனைசர்ஸ் நீங்க 12 மணிக்கு அங்க வந்துடணும் அப்படின்னு தானே இது.
அங்க இருக்கணும். ஆமா,
அப்ப இதை எப்படி திரிக்கப்படுது?
அதான் அரசியல். இவங்களுக்கு ஒரு தவறு நடந்துச்சு, இதுக்கு தவெக மேலையும் விஜய் அவர்கள் மேலையும் ஏதோ ஒண்ணு குற்றம் சாட்டணும் அப்படின்னு தேடுறாங்க. தேடும் போது இது கண்ணில் மாட்டுது.
உருட்டினாங்களா? அதாவது எதற்காக இந்த உருட்டை தூக்கின்னு வந்திருக்காங்கன்னா, இருக்கிற ஆதாரங்கள் அனைத்தும் காணொலி வாயிலாக ஆதாரபூர்வமாக பதிவு செய்யப்பட்ட காட்சிகள் அனைத்தும் விஜய் மற்றும் விஜய் கட்சிக்கு எதிராகத்தான் இருக்கிறது. என்னென்னவோ எந்தெந்த வகையிலையும் பாருங்க, பொய்யான பொய்யெல்லாம் உருட்டி இடைக்கால உத்தரவு வாங்கி வந்திருக்காங்க உச்ச நீதிமன்றத்துல இருந்து. இருந்தாலும் பாருங்க, அவங்க கட்டுகின்ற பொய்யெல்லாம் ஆதாரபூர்வமாக விசாரணையில வெளியே வந்துடும் இல்லைங்களா? அதுக்காக தான் இப்ப டக்குன்ட்டு முதல்வர் சட்டப்பேரவையில தப்பான நேரத்தை பதிவு பண்ணிக்காரு. 12 மணிக்கு மக்களுக்கு சொல்லல, அவரு டிவிகே கட்சியோட ஆர்கனைசர்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணாங்க அவங்க.
கரூருக்கு 12 மணிக்கு வராருன்னு எங்க போடல.
எங்கேயுமே போடல,
ஆர்கனைசர்ஸ் நீங்க 12 மணிக்கு அங்க வந்துடணும் அப்படின்னு தானே இது?
அங்க இருக்கணும். ஆமா.
இதை 20 நாட்களாக தீவிரமா ஏசி ரூம் குள்ள உட்கார்ந்து பள்ள தொலைக்கி துப்பி இருக்காங்க. தப்பே கிடையாது. பள்ள தொலைக்கி துப்புறதோ அல்லது துப்புறிஞ்சி விளக்கதோ தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, இந்த பொய்யை உண்மையாக்கணும்னு சொன்னா இணையத்தில் இருக்கும் அனைத்து ஆதாரங்களையும் அழிக்க வேண்டும். கரூர் வேலுச்சாமிபுரத்தில் மக்கள் சந்திப்பு நடைபெறும் நேரம் 12 மணி என்று புஸ்ஸி ஆனந்த் அதாவது ட்விட்டர் பேஜில் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது மட்டுமல்லாமல் நல்லா பாத்துக்கங்க, இதை ஒரு ஆதாரமா ஸ்ட்ராங்கா வச்சுக்கங்கன்னு வீடியோலையும் பதிவு பண்ணிருக்காரு பிரஸ் மீட்ல
கரூர் ஈரோடு சாலை வேலுச்சாமிபுரத்தில் நாளை மதியம் 12 மணி அளவில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்கள் மக்களை சந்திக்க இருக்கிறார் என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
சொன்னாருங்களா? ஆனா பாருங்க, அதோடு நிறுத்திருந்தா பரவாயில்லைங்களே. லோக்கல் கேபிள் டிவி சேனல் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் அறிவிப்பு கொடுத்துருக்காங்க.
27/9/2025 அன்று மக்கள் தலைவர் விஜய் அவர்களின் மக்கள் சந்திப்பு நடைபெறும் இடம் மற்றும் நேரம் பின்வருமாறு: நாமக்கல் மாவட்டம் நாமக்கல் KS திரையரங்கம் அருகில் காலை 8:45 மணிக்கும், கரூர் மாவட்டம் கரூர் வேலுச்சாமிபுரம் பகுதியில் நண்பகல் 12 மணிக்கும் நடைபெற உள்ளது.
இவ்வளவு ஆதாரங்கள் பொதுவெளியில் இருக்கும் போதே கரூர் வேலுச்சாமிபுரத்துக்கு 12 மணிக்கு மக்களை சந்திக்க விஜய் வருவார், மக்கள் சந்திப்பு நடைபெறும் அறிவித்த இவ்வளவு ஆதாரங்கள் கண்ணுக்கு முன்பாக இருக்கும் போதே இந்த மாதிரி அக்கிரம அநியாயத்துக்கு யாரை காப்பாத்துறதுக்கு உருட்டுறாங்க? அதுவும் 20 நாட்கள் கழித்து, நல்ல ஆறு அமர உட்கார்ந்து யோசிச்சு 20 நாட்கள் கழித்து, அது மக்களுக்காக சொல்லப்பட்ட நேரம் கிடையாது, எங்க கட்சியோட நிர்வாக குழு ஆர்கனைசர்ஸ்க்கு சொல்லப்பட்ட நேரம்னு வேமா சூசோ இல்லாம உருட்டுற அந்த அறிக்கையில எங்கேயாவது எங்க நிர்வாக குழுக்களுக்கு இந்த நேரம் 12 மணி, மக்களே யாரும் வராதீங்க, மக்கள் நேரம் 3 மணி தான் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்களா? இல்லவே இல்லை. ஒரு உண்மையை பொய்யாக்க 1000 பேரை வைத்து 10,000 காணொலியை பதிவு பண்ணி ட்ரை பண்றாங்க. ஆனா பாருங்க, ஆதாரம் உங்களுக்கு எதிராக இருக்குதே இதுக்கு கூட.
கரூர் ஈரோடு சாலை வேலுச்சாமிபுரத்தில் நாளை மதியம் 12 மணி அளவில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்கள் மக்களை சந்திக்க இருக்கிறார் என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
இதுல வேற பாருங்க, முதல்வர் பொய் சொல்றாராம், சட்டப்பேரவையில் அதிகாரப்பூர்வமான பொய்யான நேரத்தை பதிவு பண்றாருன்ட்டு வேமா சூசோ இல்லாம உருட்டுற இந்த ஜென்மங்களை பார்க்கும்போது ஒரு டைலாக் ஞாபகத்துக்கு வருது.
இதுக்கு பேர் தான் மாமா வேலைன்னு சொல்லுவாங்க.
அடுத்தடுத்து இவர்களுக்கு எதிராக வெளிவருகின்ற ஆதாரங்களை அடுத்து பொய் பொய்யான விஷயத்தை கட்ட ஆரம்பிச்சாங்க. எல்லா பழியையும் தூக்கி காவல்துறை மேல போட ஆரம்பிச்சாங்க. இப்ப பாருங்க, அதை அடுத்து காவல்துறை தான் எங்களை கொண்டு வந்து நடுவுல நிறுத்தி வச்சாங்க, அவங்க சொன்ன இடத்துல வந்து நிறுத்தணும், ஏன்னா நாங்க குழந்தை, பச்சை குழந்தைங்க, அதனால பால் குடிக்கிற குழந்தை எங்களை ஏமாத்தி கொண்டு வந்து இங்க நிறுத்திட்டாங்க, வம்புல மாட்டி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்ற இந்த ஜென்மங்களை குறித்து ஒவ்வொரு காணொலியா வெளிவருது. வெளிவருகின்ற ஆதாரங்களின் வரிசையில மிக தெளிவாக துல்லியமான ஒரு ஆதாரம், போலீஸ் தான் பாருங்க கூட்டத்தை தள்ளி தள்ளி நெரிசல் ஏற்படுத்துறாங்க சொன்னாங்க பாத்தீங்களா. டிவிகே கட்சியை சேர்ந்தவங்க தான் பாருங்க நெரிசல் ஏற்படுத்துறாங்க. இருக்கிற கூட்டத்தை தள்ளி தள்ளி விஜய் வருகின்ற வண்டிக்கு வழிவிட வேண்டும் என்பதற்காக நல்லா தெளிவா ஜூம் பண்ணி பார்த்தா கூட HD குவாலிட்டியில இருக்கும் அந்த ஃபுட்டேஜ், அழகா தெரியுது. ரெண்டு பக்கமும் ஏதோ ஆடு மாடுகளை தள்ளுற மாதிரி எப்படி தள்ளுறாங்க பாருங்க. அப்படி தள்ளும் போது கொஞ்சமாவது தெரியணும் இல்லைங்களா? முன்னாடி இருக்கிற கூட்டத்தை பின்னோக்கி தள்ளுறமே, அப்ப பின்னாடி இருக்கிற கூட்டம் மேல இந்த முன்னாடி இருக்கிறவங்க தள்ளும் போது அவங்க மேல விழும்போது அந்த பின்னாடி இருக்கிறவங்க எங்க போய் விழுவாங்க? அப்படி பின்னாடி தள்ளி போட்டு அந்த இடத்துல இடம் இருக்கா? இல்ல. அப்ப எங்க விழுவாங்க? இப்படிதான் விழுவாங்க போயிட்டு. இவங்க தான் தள்ளுறாங்க. டிவிகே கட்சியை சேர்ந்தவங்க தான் பாருங்க, விஜய் வண்டி நடுவில் வந்து நிற்க வேண்டும் என்பதற்காக ரெண்டு பக்கமும் வழியை ஏற்படுத்துவதற்கு ரெண்டு பக்கமும் கை வச்சு தள்ளுறாங்க. வந்தா ராஜாவாகத்தான் வருவேன்ற ஒரு ரேஞ்சில நான் வந்து நின்னு பேச, நடுவுல தான் வந்து நின்னு பேசுவேன்னு நடுவுல வந்து நிற்பதற்காக இவங்க இதை போல ஒரு அக்கிரம அநியாயத்தை பண்ணிட்டு பழியை தூக்கி காவல்துறை அதிகாரிகள் மேல போடுறது. இல்லைங்க, அவங்க தான் சொன்னாங்க, நடுவுல கொண்டு நிறுத்த சொன்னாங்க, நாங்க நிறுத்திட்டோம் அப்படின்றாங்க. பாருங்க, காவல்துறை சொல்வது வேற ஒரு வழியில வாங்க, அந்த பக்கம் வாங்க அப்படின்னு சொல்றாங்களா, அதையும் மீறி ராங் சைட்ல வந்து இந்த மாதிரி ஒரு அக்கிரம அநியாயத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. அடுத்த ஃபுட்டேஜ் நம்ம பார்ப்பதற்கு முன்பாக காவல்துறை தான் எங்களை கொண்டு வந்து நடுவுல நிக்க சொன்னாங்க, அவங்க தான் கொண்டு நிறுத்தினாங்க, நாங்க நிறுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா. அவங்க சொன்னா கூட அவங்க சொல்லல, இருந்தாலும் இவங்க கூட்டின்படி வாதத்தின்படி அவங்க தான் சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க சொன்னாங்கன்னா அறிவு எங்க போச்சு? அவர் அவர்களுக்கென்று சொந்தமாக அடிப்படை அறிவை துண்டு இருக்காதுங்களா? அந்த அறிவை பயன்படுத்தி யோசிக்க மாட்டோமா? நமக்கு முன்பாக இருப்பது ஏதோ குப்பைகள் அல்ல, உசுறு. நம்மை பார்ப்பதற்காக கூடி இருக்கின்ற நம்ம ஜாம்பிஸ் கூட்டம். அந்த ஜாம்பிஸ் கூட்டமா இருந்தாலும் அவங்களும் உசுறு தானே. அந்த உசுறு இவ்வளவு கூடி இருக்கிற இந்த இடத்துக்கு நடுவுல புகந்துன்னு எப்படிப்பா வண்டி வரத்துக்கு வழி இருக்கும்? போலீஸ் ஏதோ நம்மள வம்புல மாட்டி வைக்கிறதுக்காக இதை போல பிளான் பண்றாங்கப்பா, அந்த வம்புல மாட்டக்கூடாது, நம்ம இங்கேயே நின்று பேசுவோன்ட்டு அந்த கட்சியில அந்த தற்குறி தலைவன்ல இருந்து அந்த கட்சியோட ஆர்கனைசர்ஸ் ஆதவ் அர்ஜுனா இருந்து நிர்மல் குமார்ல இருந்து வேற யாரோ இருக்காங்க இல்லைங்களா. யாருக்காவது கொஞ்சமாவது அடிப்படை அறிவு இருந்தா யோசிச்சிருப்பாங்க இல்லைங்களா, இந்த கூட்டத்துக்கு நடுவில் வண்டி வருவதற்கு வழி இருக்கா, அதுவும் ராங் சைட்ல. சரி, வந்துட்டாங்க. அடுத்த ஃபுட்டேஜ், இல்லைங்க, காவல்துறை எங்களை தீவிரவாதி மாதிரி நடத்துனாங்க, எங்க கூட்டத்தெல்லாம் பார்த்தாலே லத்தி சார்ஜ் பண்ணி விளக்க ஆரம்பிச்சாங்க, அதற்கு பிறகு நெரிசல் தொடங்கியதுன்னு நாங்க பாத்தீங்களா. இப்போ இந்த க்ளோஸ் ஃபுட்டேஜை பார்க்கும்போது யாருக்கா இருந்தாலும் தெரியும், ஆமாப்பா அந்த இடத்துல லத்தி சார்ஜ் நடக்குது, போலீஸ் அடிக்கிறாங்க, கூட்டத்தை விளக்குறாங்க, ஏதோ பிரச்சனை பண்ணதுக்கு பிளான் பண்ணிருக்காங்க செந்தில் பாலாஜி பேச்சை கேட்டுன்னு அப்படின்னு இந்த க்ளோஸ் ஆஃப் ஃபுட்டேஜை பார்க்கும்போது கண்டிப்பாக அப்படிதான் தோணும். ஆனால் அந்த போலீஸ் விளக்குறாங்க இல்லைங்களா, லத்தி சார்ஜ் பண்ணலைங்க, புஷ் பண்றாங்க, அதுதான் லத்தி சார்ஜ்னு சொல்றாங்க. லத்தி சார்ஜ்ன்றது வேற மாதிரியா இருக்கும், இருந்தாலும் அவங்க வாதத்தின்படி லத்தி சார்ஜ்னு வச்சுக்கோங்க. இப்போ லத்தி சார்ஜ் பண்ணி ரெண்டு பக்கமும் தள்ளுறாங்க இல்லைங்களா, நடுவுல ஏதோ வெளிச்சமா இல்லைங்க, லைட்டு லைட்டு, அது என்ன லைட்டுங்க? ஒரு பக்கம் அந்த வெளிச்சம் ஆம்புலன்ஸோட வெளிச்சங்க, வழிவிட மாட்டாங்க ஆம்புலன்ஸுக்கு, அதனால தான் போலீஸ் இதை போல வழியை ஏற்படுத்துறாங்கன்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் இல்ல இல்லைங்க வேணும்னே போலீஸ் பண்றாங்க அப்படின்றாங்க. ரெண்டுமே கிடையாது, ஆம்புலன்ஸும் கிடையாது அந்த இடத்துல, வேணும்னு பண்ணல. அந்த வெளிச்சத்திற்கு சொந்தமான வாகனம் ஆம்புலன்ஸ் கிடையாதுங்க. விஜய் வண்டிக்கு முன்பாக வருது இல்லைங்களா புஸ்ஸி ஆனந்த் வாகனம், அந்த மேல ஏறி மகாராஜா மாதிரி நின்னுக்காரு ராஜ்மோகன் வாகனம், அந்த வாகனங்களோட லைட்டு வெளிச்சம் தான் அது. இவர்களின் கட்சி வாகனம் மற்றும் விஜயோட மகாராஜாவோட வாகனம் வர வேண்டும் என்பதற்காகத்தான் பாருங்க, காவல்துறையுடன் சேர்ந்து டிவிகே கட்சியினரும் வழியை ஏற்படுத்துற காட்சி தான் அது. பல மணி நேரங்களாக விஜய் வருகைக்காக காத்து கொண்டிருந்த அந்த கூட்டம் சும்மா தான் இருந்தாங்க, வெயிட் பண்ணியிருந்தாங்க. சாப்பாடு இல்ல, தண்ணீர் இல்ல அப்படின்ற ஒரு பிரச்சனை தான் போயிருந்ததே தவிர, ஆனால் அந்த கூட்டம் இருந்தாங்க, நெரிசல்லாம் ஏற்படல. நெரிசல் எப்போது ஏற்படுகிறது என்று சொன்னால் விஜயோட வாகனம் வந்ததுக்கு அப்புறம் தான். அப்ப அந்த விஜய் வாகனம் வருவதற்கு காரணமாக இருந்தது காவல்துறை, அவங்க தான் நடுவில் கொண்டு வந்து நிறுத்தினாங்க அப்படின்றாங்க. இப்ப இவ்வளவு பொய்யெல்லாம் ஊட்டி உட்கார்ந்துருக்காங்க இல்லைங்களா விஜய்க்காக. விஜய்க்கு போன் போட்டு, ஏங்க நீங்க சொல்றதை நிரூபிக்கும் வண்ணமாக உங்க வேன்ல பொருத்தப்பட்ட சிசிடிவி, அந்த சிசிடிவியின் வழியாக காட்சியெல்லாம் பதிவாயிருக்கும் இல்லைங்களா ஆடியோவோட, அதை கொண்டு வந்து கொடுத்துருங்க, நீங்க உலகமாக உத்தமன் நிரூபிச்சலாம் இல்லைங்களா, ஏங்க தாமதம் பண்றீங்க, ஒட்டுமொத்தமா வெளிச்சம் போட்டு காட்டுங்கன்ட்டு போன் போட்டு கேட்க வேண்டியதுதானே. இவ்வளவு ஊட்ட வேண்டிய அவசியமே இல்லையே, கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லையே. ஊருக்குள்ள உங்களுக்கு எதிராக இருக்கிற உண்மையெல்லாம் எப்படியாவது பொய் பொய்யா மாத்தணும்ட்டு இவ்வளவு கதை கட்ட வேண்டிய அவசியம் இல்லையே. ஒரே ஒரு ஆதாரம், ஒரே ஒரு ஆதாரம், போலீஸ் நாங்க சொல்லலைங்க, நாங்க எடுத்து சொன்னோம் இங்கே நில்லுங்க, அவங்க கேட்கல. இல்ல இல்லைங்க போலீஸ் தான் எங்களை வர சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, அப்ப ஒரே ஒரு ஆதாரம் விஜய் வாகனத்தில் பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி ஃபுட்டேஜ், அதை கொடுத்துட்டீங்கன்னா சோழி முடிஞ்சுது. கொடுக்க மாட்டாங்க, கொடுக்கவே மாட்டாங்க. கொடுத்தா அவங்க தான் மாட்டிப்பாங்க. ஏன் தெரியுங்களா? அடுத்த ஃபுட்டேஜ் நல்லா தெள்ள தெளிவா அழகா ரெக்கார்டா இருக்கு பாருங்க, ஆதவ் அர்ஜுனாவோட வாய்ஸ்.
கரண்ட் சப்ளை எல்லாம் அங்கதான் இருக்குது. ஜெனரேட்டர் ரூம் உள்ள யாரும் வராதீங்க.
ஒரு 20 அடி கொஞ்சம் முன்னாடி போங்க தோழர்களை, கொஞ்சம் முன்னாடி போலாம்.
வா, ஜெனரேட்டர் ரூம் உள்ள யாரும் வராதீங்க. கரண்ட் எல்லாம் இருக்கு.
ஒரு பக்கம் டிவிகே கட்சியை சேர்ந்தவங்க ஜெனரேட்டர் பக்கம் போவாதீங்க, ஜெனரேட்டர் பக்கம் போவாதீங்கன்னு சொல்லுகிறாங்க மைக்ல. இன்னொரு பக்கம் ஆதவ் அர்ஜுனா கொஞ்சம் முன்னாடி போங்க முன்னாடி போங்கன்னு கத்தினுக்காரு அந்த ஃபுட்டேஜ்ல.
கரண்ட் சப்ளை எல்லாம் அங்கதான் இருக்குது. ஜெனரேட்டர் ரூம் உள்ள யாரும் வராதீங்க.
ஒரு 20 அடி கொஞ்சம் முன்னாடி போங்க தோழர்களை, கொஞ்சம் முன்னாடி போலாம்.
வா, ஜெனரேட்டர் ரூம் உள்ள யாரும் வராதீங்க. கரண்ட் எல்லாம் இருக்கு. கரண்ட் சப்ளை எல்லாம் அங்கதான் இருக்குது. ஜெனரேட்டர் ரூம் உள்ள யாரும் வராதீங்க.
ஒரு 20 அடி கொஞ்சம் முன்னாடி போங்க தோழர்களை, கொஞ்சம் முன்னாடி போலாம்.
விஜய் என்ட்ரி ஆனவுடனே கரண்ட் கட்டாச்சு கரண்ட் கட்டாச்சுன்னு புலம்பிருக்காங்க இல்லைங்களா? இன்னி வரைக்கும் இருங்க, இவ்வளவு ஆதாரங்கள் வெளிவந்த பிறகும் கூட இன்னி வரைக்கும் புலம்பிங்கிறாங்க கரண்ட் கட்டாச்சு கரண்ட் கட்டாச்சுன்ட்டு. கரண்ட் கட்டாகல. நல்லா பாருங்க, ஜெனரேட்டர் வழியாக இவங்க கனெக்ட் பண்ணி வச்சிருந்த போக்கஸ் லைட் தான் கட் ஆகுது. சரி, அந்த ஜெனரேட்டர் லைன் கூட எப்படி கட் ஆச்சுங்க? ஆதவ் அர்ஜுனா கத்தனார் இல்லைங்களா, முன்னாடி போங்க முன்னாடி போங்க முன்னாடி போங்கன்ட்டு. அந்த முன்னாடி போங்க முன்னாடி போங்கன்னு அவர் கத்த கத்தா, யோ ஜெனரேட்டர் இருக்கியா உள்ள வராதீங்க உள்ள வராதீங்கன்னு இன்னொரு பக்கம் டிவி கட்சி சேர்ந்தவங்க மைக்கில் கத்த கத்தா, முன்னாடி இருக்கிறவங்க பின்னாடி தள்ள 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 எல்லாரும் போயிட்டு எங்க டம்ப் ஆகுறாங்க? அந்த ஜெனரேட்டர் ரூம்ல டம்ப் ஆகுறாங்க. அந்த ஜெனரேட்டர் பாதையை மறைச்சு வச்சிருக்காங்க இல்லைங்களா, தகர ஷீட்டு போட்டு அந்த தகர ஷீட்டெல்லாம் உடச்சின்னு உள்ள போறாங்க கூட்டம் கூட்டமா கூட்டம் கூட்டமா உள்ள போய் ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஏதாவது ஆயிட்டு பவர் அடிச்சு தூக்க போகுதுன்னா பாருங்க, எந்த ஜெனரேட்டர் இவங்களுக்கு வாடகை கொடுத்தாங்களோ அந்த ஏஜென்சி தான் அந்த லைனை கட் பண்றாங்க.
அதாவது ஜெனரேட்டரை ஆஃப் செய்வதற்கு முன்பே கூட்ட நெரிசல் ஏற்பட்டுள்ளது. நெரிசலின் போது அணைந்த மின்விளக்குகள் அனைத்தும் ஜெனரேட்டரிலிருந்து மின்சாரம் வழங்கப்பட்ட போக்கஸ் லைட்டுகள் என்பது இந்த காட்சிகள் மூலமாக தெளிவாகிறது.
கரண்ட் சப்ளை எல்லாம் அங்கதான் இருக்குது. ஜெனரேட்டர் ரூம் உள்ள யாரும் வராதீங்க.
ஒரு 20 அடி கொஞ்சம் முன்னாடி போங்க தோழர்களை, கொஞ்சம் முன்னாடி போலாம்.
கூட்ட நெரிசலுக்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டதும் ஒரு காரணம் என சிலர் குற்றம் சாட்டி இருக்கக்கூடிய நிலையில் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் பொருத்திய மின் விளக்குகள் மட்டுமே அணைக்கப்பட்டன என்பதும் நியூஸ் 18 தமிழ்நாடு தொலைக்காட்சியின் பதிவுகள் மூலமாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. சம்பவத்தின் போது மின்சாரம் துண்டிக்கப்படவில்லை என்று மின்வாரிய தலைமை பொறியாளர் ராஜலட்சுமி தெரிவித்திருந்த நிலையில் நியூஸ் 18 தமிழ்நாடு பதிவு செய்த காட்சிகளில் அது உறுதியாகியுள்ளது.
ஆனா பாருங்க, இன்னி வரைக்கும் விஜய் உள்ள வந்த உடனே செந்தில் பாலாஜி சதி பண்ணி கரண்டை கட் பண்ணிட்டாங்கன்னு ஊட்டினுக்கிறாங்க.
அடுத்த உருட்டு வரிசை காவல்துறை தாங்க எங்களை வந்து ராஜ உபசாரம் பண்ணி வரவேற்பெல்லாம் கொடுத்தாங்க. இவங்க தான் திருஷ்டியெல்லாம் சுத்தத்துக்கு ஆட்கள் எல்லாம் செட்டப் பண்ணி காசு கொடுத்து பண்ணியிருக்காங்க. ஆனா பாருங்க, போலீஸ் தான் எங்களை வரவேற்றார்கள் அப்படின்றாங்க. அப்படி வரவேற்ற போலீஸ் தான் பாருங்க, ஒரு கட்டத்துக்கு மேல இவங்க வர முடியல, அந்த வண்டி வர முடியல. காவல்துறை அதிகாரிகள் கையை காட்டுறாங்க, ஐயோ நிறுத்துங்க ஐயா, வண்டி வரத்துக்கு இடம் இல்லையா இடம் இல்லையான்ட்டு. அப்படி இருந்து பாருங்க, அந்த டிரைவரு பஸ்ஸை மூவ் பண்றாருங்க. இந்த மாதிரி கேனத்தனமான தற்கொலைத்தனமான வேலையை பண்ண சொல்லி யாருங்க சொல்றது? காவல்துறை அதிகாரிகளா? செந்தில் பாலாஜியா? திமுகவா? முதல்வரா? தமிழ்நாடு அரசா? யார் யா சொன்னது? கொஞ்சம் முன்னாடி போங்க தோழர்களே, கொஞ்சம் முன்னாடி போங்க தோழர்களே, 20 அடி முன்னாடி போங்க தோழர்களே. இந்த கூட்டத்துக்கு நடுவுல அளந்து ஸ்கேலை வச்சோ மீட்டர் டேப் வச்சோ அளந்து 20 அடி முன்னாடி போங்க தோழர்களே அப்படின்னு கத்துந்து ஆதவ் அர்ஜுனாவா இல்ல கரூர் டவுன் எஸ்பியா? எந்த ஒரு நிர்வாக திறமை இல்லாமலோ அல்லது அரசியல் சுய லாபத்திற்காகவோ கூட்டத்தை சேர்க்கணும் அதிகமா காட்டணும்ன்ற கணக்கு போட்டு செய்த மூடத்தனத்தை மறைப்பதற்காக ஒட்டுமொத்தமான பழியை தூக்கி போலீஸ் மேலையும் தமிழ்நாடு அரசு மேலையும் முதல்வர் மேலையும் போடுவீங்களா? அதுவும் எப்படி யோசிச்சு ஆற அமர்ந்து 16 நாட்கள் கழித்து கோர்ட்ல போயிட்டு பொய் பொய்யா கட்டுவீங்களா? விஜயோட வாகனம் உள்ளே வர வேண்டும் என்பதற்காக வழியை ஏற்படுத்த தொடங்கிய அந்த நொடி பொழுதில் இருந்து தான் பாருங்க இந்த துயர சம்பவம் அரங்கேற தொடங்கியது. உங்க ஒட்டுமொத்தமானவர்களுக்கு எதிராக ஆதாரம் கொட்டி இருக்கு. உங்க மேல எந்த தவறும் இல்லை என்று நிரூபிக்கிறதுக்கு ஒரே ஒரு ஆதாரம், ஒரே ஒரு ஆதாரம் ஏதாவது இருந்தா கொடுங்க, கொடுத்துட்டு அப்புறமா பேசுங்க. இந்த சம்பவம் நடந்த முதல் நாள் அன்று நம்ம பதிவு செய்யற காணொலியில் சொல்ற வார்த்தை ஒன்னே ஒண்ணுதான், கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை என்று. இந்த ஃபுட்டேஜை பார்க்கும் போதே தெரியும், அந்த ஜெனரேட்டர் ரூம்குள்ள அங்க இருந்த கூட்டம் எந்த நேரத்தில் உடச்சின்னு போறாங்க, விஜய் உள்ள வரும்போது தான் உடச்சின்னு போறாங்க. அப்ப மறுபடியும் மறுபடியும் திரும்ப திரும்ப சொல்கின்ற ஒரே ஒரு வார்த்தை என்னவென்றால், இதற்கு பின்னாடி இருக்கிற அந்த ஆதாரம், அந்த இடத்துல போலீஸ் உங்களை வர சொன்னாங்களா இல்ல நீங்களா கொண்டு நிறுத்துனீங்களா அப்படின்ற ஒரு ஆடியோ வீடியோ அடங்கிய இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் ஆதாரத்தை தூக்கி போட்டுட்டா ஒட்டு மொத்தமா எல்லாமே முடிஞ்சிடும் இல்லைங்களா? விஜய் ஃப்ரீ, நேரா வந்துடலாமே. சிபிஐ எல்லாம் என்கொயரி பண்ணி 5-6 வருஷம் பொறுத்து சொல்ல வேண்டிய அறிக்கையெல்லாம் இப்பவே முடிச்சிடலாமே நொடி பொழுதில். ஏன் அந்த ரெக்கார்டை கொடுக்கலங்க? உண்மை உங்க பக்கம் இருக்கிற பட்சத்துல இந்நேரம் கொடுத்துருப்பீங்களே. சிஎம் சார், ஏன் என் ஸ்பீக்கர் ஒயரை கட் பண்றீங்க, எதுக்காக கரண்டை கட் பண்றீங்க, என்னை பார்த்து பயமான்ட்டு நொடிக்கு நொடி அப்பத்துக்கு அப்பே பதில் கொடுத்து கொண்டிருந்த விஜய் இவ்வளவு பெரிய அக்கிரம அநியாயத்திற்கு விஜய்க்கு சாதகமான ஆதாரம் உண்மையில் உண்மையில் இருந்திருந்தால், பதிவாகி இருந்தால் இந்நேரம் எடுத்து போட்டிருப்பாரு. சிபிஐ வந்து விசாரணை பண்ணி கண்டுபிடிச்சி அறிக்கை கொடுத்து அதற்கு பிறகு யார் குற்றவாளி நிரபராதி என்கின்ற விஷயம் எல்லாம் பின்னாடி தூக்கி ஒரு ஓரமா போட்டுட்டு நொடி பொழுதில் ஒட்டுமொத்தமான சேனல்ல உங்க ஆதாரத்தை கொடுத்துட்டீங்கன்னா உலகத்துக்கே தெரிஞ்சிருமே, என்னப்பா இது, வளர்ந்து வர கட்சி அநியாயத்துக்கு அமுக்கத்துக்காக போலீஸை வச்சு இந்த மாதிரி அக்கிரம அநியாயம் பண்ணிக்காங்களே இந்த கூட்டத்துக்கு நடுவில் அவ்வளவு பெரிய வண்டி எப்படி எடுத்துன்னு வர முடியும்? போலீஸ் ஈவு இறக்கம் இல்லாம எடுத்துன்னு வர சொல்லிருக்காங்களே, அப்ப விஜய் மீது தவறே இல்லை, அவர் உண்மைவாதி, உண்மையை தான் சொல்லியிருக்காரு அப்படின்ற ஒரு உண்மை தெரிஞ்சிருமே. ஏன் அந்த ஃபுட்டேஜை இது வரைக்கும் விஜய் ரிலீஸ் பண்ணல? மறுபடியும் சொல்றோம், ஏன் ரிலீஸ் பண்ணல? அவர் தான் மாட்டிப்பாரு. அவர் தான் அடம் பிடிச்சி நாங்க அங்கதான் வந்து நிப்போம், நடுவில் தான் வந்து நான் வாந்தி எடுப்பேன்னு அவர் தான் வலுக்கட்டாயமா அந்த வண்டி இழுத்துன்னு வந்து இவ்வளவு பெரிய அநியாய அக்கிரமத்தை பண்ணிருக்காரு. ஏங்க என்னங்க அது? விஜய் ரேஞ்சுக்கு டிஎஸ்பி சொன்னா கேட்பாரா? வேற யார் சொல்லணுங்க? தெரியாது, அவர் தான் கேட்கணும்.
பஸ் அப்படியே உள்ள வருது. போலீஸ் வந்து சொல்றாங்க 500 மீட்டருக்கு முன்னாடியே நீங்க நின்று பிரச்சாரம் பண்ணிருங்க அப்படின்றாங்க. அவர் வந்து முடியாது, நம்ம அந்த பாயிண்ட்ல தான் பண்ணுவோம் அப்படின்றாங்க. இதெல்லாம் யார் பேசிட்டு இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு டிஎஸ்பி பேசிட்டு இருக்காரு. இதெல்லாம் யார் பேசிட்டு இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு டிஎஸ்பி பேசிட்டு இருக்காரு. ஒரு டிஎஸ்பி சொன்ன உடனே அவங்க கேட்டுப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலையில அரசாங்கமும் விட்டாங்களா அல்லது அங்க இருக்கக்கூடிய காவல்துறை உயர் அதிகாரிகளும் விட்டாங்களா அப்படின்றது தெரியல. காவல்துறை உயர் அதிகாரிகள் தொடர்பு கொண்டு விஜயை பேசியிருக்கலாம், ஹோம் செக்ரட்டரி பேசியிருக்கலாம், சீஃப் செக்ரட்டரி பேசியிருக்கலாம். அங்கே நிலவரம் சரியில்லை, நீங்கள் போனீங்கன்னா சம்திங் ராங் will happen அப்படின்னா மேபி அவங்க கேட்டிருப்பாங்க, பேசியிருப்பாங்க, யோசிச்சிருப்பாங்க. அந்த நெகோசியேஷனே பண்ணலையே.
பாத்துக்கோங்க, நெகோசியேட் பண்ணணுமா? நெகோசியேட் பண்றதுக்கு கரூர் ஏதாவது ஹைஜாக் பண்ணி வச்ச தீவிரவாதியா விஜய்? அவர்கிட்ட ஹையர் அபிஷியல்ஸ் எல்லாம் வந்து நெகோசியேட் பண்றதுக்கு ஏங்க எந்த ஒரு அதிகாரத்துல இல்லாத சாதாரண ஒரு நடிகருங்க அவரு. அந்த நடிகர் கிட்ட பேசுறதுக்கு டிஎஸ்பி இல்ல, சாதாரண கான்ஸ்டபிள் போதாதா? யோ என்ன அது சொல்றவங்களுக்கு அறிவு இல்ல, கண்ணு தெரியல, அவ்வளவு கூட்டம் இருக்குது, எப்படியா வண்டி உள்ள போவோம்? கொஞ்சமாவது அடிப்படை அறிவோட சிந்தியான ஒரு கான்ஸ்டபிள் சொன்னா கூட அவர் பேச்சை கேட்கணும். ஏன்னா விஜய் ஒன்னும் கலெக்டரோ எம்எல்ஏஓ எம்பிஓ சிஎம்ஓ பிஎம்ஓ கிடையாதுங்க. ஒரு நடிகர், சாதாரண ஒரு நடிகர். 10 நடிகர்கள் இருக்காங்கன்னா அவரும் ஒரு நடிகர். அந்த நடிகரோட ரசிகர்களே கூட்டம் கூட்டி வச்சிருக்காரு, அந்த கூட்டத்தை பார்க்க வந்திருக்காரு. அவர்கிட்ட பேச கான்ஸ்டபிள் போதாதா? சொன்னா கேட்கணும். சட்டம் அனைவருக்கும் சமம், அனைவருக்கும் பொதுவானது. கான்ஸ்டபிள் சொன்னா கூட நில்லியான்னா நிக்கணும். அதை தாண்டி வருவேன்னு சொன்னா திமிரு, ஆணவம், அகம்பாவம். அதெல்லாம் பாருங்க, இந்த கூட்டம் என்பது பொலிட்டிசைஸ் பண்ணாத ஒரு கூட்டம், தற்கூரி தலைவன் உட்பட அரசியல் மயப்படுத்தாத ஒரு காட்டு கூட்டம். அந்த காட்டு கூட்டத்துக்கிட்ட என்னடா உளவுத்துறை அடிப்படையில் தகவலை சொன்னா கூட கேட்காத கூட்டம். தலைவன் பாருங்க, தொண்டர்களை வழிநடத்த வேண்டிய அந்த இடத்துல இருக்கிறவரே என்னை பார்த்து பயந்துட்டீங்களா சிஎம் சார், பயப்படாதீங்க, தைரியமா தேர்தலை வந்து சந்திங்க, எனக்காக கூடுகின்ற கூட்டம் இதுதான் நினைச்சுக்காதீங்க, இன்னும் அதிகமா இருக்குன்னு கூட்டம் கூட்டம் கூட்டம்ட்டு கிரௌடு மேனியா பிடிச்சவருங்க அவரு. அவர்கிட்ட போயிட்டு உளவுத்துறை தகவல் வந்திருக்குங்க, பாதுகாப்புங்க, நெரிசல் ஏற்பட்டுருங்க, அதெல்லாம் வேண்டாங்க, இங்கே நில்லுங்கன்னா நிப்பாரா? நிக்க மாட்டாரு. முதல்ல நீங்க ஏங்க டிஎஸ்பி வச்சு பேச வைக்கிறீங்க? அந்த சம்பவம் நடந்ததுக்கு யார் விஜய் காரணமா? கிடையாதுன்ற. ட்ரம்ப்பும் ரஷ்ய அதிபர் புதினுன்றோம். இந்நேரம் அவர்கிட்ட பேசிருக்கணுமே, அங்க போகாதப்பா நெரிசல் ஏற்பட்டுறப்பான்ட்டு. ரஷ்ய அதிபரும் அமெரிக்க அதிபரும் அவர்கிட்ட பேசி நெகோசியேட் பண்ணாம போனது யார் தப்பு?
விஜய் தப்பா? அந்த ரெண்டு நாட்டோட அதிபர்கள் தப்புன்ற நான். இந்த வெள்ளித்திரை திரைப்படத்துல அலப்பறை பண்ற கேரக்டர்ல ஹீரோ கேரக்டர்ல வந்திருப்பாரு பிரகாஷ் ராஜ். அவர் சொல்லுவாரு, என்ன நான் யாரு, எவ்வளவு பெரிய ஹீரோ.
என்ன என் கமிஷனர்ல வந்து அரெஸ்ட் பண்ணணும். ஆஃப்டர் ஆல் ரெண்டு கான்ஸ்டபிள்ஸ் வந்து அரெஸ்ட் பண்ண.
தளபதி ரசிகர்லாம் ஸ்கிரீனை ரெண்டா கிழிப்பான். வெளியே பஸ் ஓடாது, ரயில் ஓடாது, தேவையில்லாத ஒரு பந்து.
அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், கூட்டத்தை சேர்ப்பது. இவ்வளவு பெரிய கூட்டம் எனக்காக இருக்கு இருக்குன்ட்டு மார் தட்டி கொண்டு நான் தான் அடுத்த சிஎம், அந்த சீட்டு எனக்கு தான் சொந்தம்னு பெருமை பேசி நிற்கிறது. ஏன்? ஏன்னா காட்டு கூட்டங்க இது. தமிழ்நாடு அரசுக்கு எதிராக இவரது கூட்டத்தை திருப்புவதற்கு என்ன பண்ணார் தெரியுங்களா? அதை பாருங்க, ஆதாரபூர்வமாக நாளைக்கு மறுதினம் பதிவிடும் காணொலியில் அதையும் சேர்த்து ஒட்டுமொத்தமா பார்க்க போறோம். இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயங்களையும் ஒட்டுமொத்தமா கூட்டி கழிச்சு நீங்க என்ன நினைக்கிறீங்க உங்க கருத்துக்களை கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.